பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் செய்து வரும் நிலையில் அவரை விமர்சித்து பேசியுள்ளார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை முதல் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் செய்து வரும் நிலையில் அவரை சராமாரியாக கிண்டல் செய்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் கடைசி கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறவுள்ளது. இந்த சூழலில் பிரதமர் நரேந்திர மோடி அப்படி கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ளார். அங்கு பகவதி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த மோடி நேராக கடலுக்கு நடுவே இருக்கும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சென்றார். இதனையடுத்து விவேகானந்தர் சிலை அருகே அவர் 45 மணி நேர தியானமும் செய்து வருகிறார். இந்நிலையில் தேர்தல் நடக்கும் இச்சமயத்தில் விவேகானந்தர் பாறைக்கு சென்று மோடி தியானம் செய்வது வாக்காளர்களை கவர்வது அரசியல் ஆதாயம் அடைவதற்காகத்தான் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்தும் வருகின்றன. இந்நிலையில் இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவையும் பதிவிட்டிருக்கிறார். அதில் நரேந்திர மோடி அவர் விவேகானந்தா, இவர் வெறுப்பானந்தா, அவர் வெறுப்பை ஒழியவில்லை, அதனால் விவேகானந்தர் ஆனார், இவருக்கு வெறுப்பு அரசியல்தான் முதலீடு அப்படின்னும் அதனால் வெறுப்பானந்தாவாக வலம் வருகிறார் பிரதமர் மோடி அப்படின்னும், வானுயர்த்து நிற்கும் வள்ளுவனின் புகழ்நிலத்தில் எளியோரை ஏய்க்கும் எக்தர்களின் வித்தைகள் ஒருபோதும் ஈடுபடாது அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கடுமையாக விமர்சித்தும் திருமாவளவன் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.